அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இந்த பகுதி வந்து TNPSC TET paper 1 and 2 police ஆகிய மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் வந்து பார்த்தோன்னா சிறப்பாக ஒரு இலக்கண பகுதி நம்ம தொகுத்திருக்கோம். அதில் எந்த பகுதி தொகுத்திருக்கோம் அப்படின்னம்னா, வகுப்பு 7ஆம் வகுப்பு இயல் 3 இலக்கணம் வழக்கு அப்படின்ற ஒரு இலக்கண பகுதி வந்து பார்த்தோன்னாக்க 7ஆம் வகுப்புலேருந்து இயல் 3 எடுத்திருக்கோம். இந்த வழக்கு எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, மற்றொன்று தகுதி வழக்கு. இயல் வழக்கு வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, மற்றொன்று தகுதி வழக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு வழக்குகள் பற்றி பேசியிருக்காங்க. அதில் முதற் பகுதியாக நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னாக்க இயல்பு வழக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். அதான் இயல்பு வழக்கு அப்படின்னாக்க என்ன அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். சரிங்களா? அந்த இயல்பு வழக்கு அப்படின்ற வந்து பார்த்தோன்னாக்க, இயல்பு வழக்கு அப்படின்றது பார்த்தோன்னாக்க ஒரு பொருளை அதற்கே உரிய சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்காகும். என்ன சொல்கிறேன்னா, ஒரு பொருளை வந்து இயல்பான முறையில் வந்து பார்த்தோன்னா பேசக்கூடிய விஷயம், அதை வந்து பார்த்தோன்னா இயல்பு வழக்கு அப்படின்றத நமக்கு வந்து தெளிவாக பேசுகிறாங்க. இந்த இயல்பு வழக்கோட பிரிவுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். ஒன்று இலக்கணம் உடையது, இரண்டு இலக்கண போலி, மூன்று மருவு. அதாவது இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்ற ஒரு மூன்று வகை வந்து இயல்பு வழக்காக சொல்கிறாங்க. அதில் ஒன்று இலக்கணம் உடையது அப்படின்னு பார்த்தோம்னா, நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை நோக்குங்கள். இவை தமக்கே உரிய பொருளை எவ்வகை மாறுபாடு இல்லாமல் இயல்பாக தருகின்றன. அதாவது நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்கள் வந்து பார்த்தோன்னாக்க எந்த ஒரு மாறுபாடு இல்லாமல் இயல்பாக வந்து பார்த்தோன்னாக்க பொருளை தருது. அப்படி குறிச்சுனாக்க அது இலக்கண உடையது அப்படின்னு பேசுகிறாங்க. சரிங்களா? இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணம் உடையதாகும். சொன்னேன் பார்த்தீங்களா, இலக்கண நெறி மாறாமல் இயல்பு அமைஞ்சிருந்தால் அது வந்து இலக்கணம் உடையதாகும். சரிங்களா? இந்த பகுதி உங்களுக்கு புரியுதா? இந்த பகுதியில் ரெண்டாவது இலக்கண போலி. இப்போ இலக்கணம் உடையதுன்னு ஒன்று பார்த்தோம். அடுத்து இலக்கண போலி பற்றி பார்க்க போகிறோம். இலக்கண போலினா என்ன அது தெரியுதா? இலக்கணம் இருக்கிற இடத்துல ஒரு போலியாக ஒரு சொல் வந்தால் அது இலக்கண போலி. இல்லத்தின் முன் பகுதியை இல்முன் என்று அழைக்க வேண்டும். ஆனால் இல்லத்தின் முன் பகுதியை மூன்றில் என்று மாற்றி அழைத்தனர். அதாவது இலக்கண முறைப்படி பார்த்தோம்னாக்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நமக்கு இந்த இடத்துல வந்து சிறப்பாக வந்து பார்த்தோம்னாக்க புரியும். சரிங்களா? அதே போல் இரண்டாவது பாருங்க, கிளையின் நுனியை நுனிக்கிளை என்று கூற வேண்டும். கிளையின் நுனியை நுனிக்கிளை என்று கூற வேண்டும். ஆனால் இலக்கண போலியாக நுனிக்கிளை என்று அழைக்கிறோம். அதாவது கிளை நுனி என்பது சரி, நுனிக்கிளை என்பது இலக்கண போலி அப்படின்ற இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா பேசுகிறாங்க. சரிங்களா? மேலும் சில எடுத்துக்காட்டுகள் பற்றி நம்ம பார்ப்போம். புறநகர் அப்படின்ற ஒரு சொல், கால்வாய் அப்படின்ற ஒரு சொல், தசை என்ற ஒரு சொல், கடைக்கண் என்ற ஒரு சொல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இலக்கண போலிகளாக பேசப்படக்கூடிய சொற்கள். சரிங்களா?
இதே பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க மருவு அப்படின்ற ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். சரிங்களா? இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். அதாவது இலக்கண நெறியிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு வழங்கி வந்துருந்துச்சுனாக்க அதை மருவு அப்படின்ற சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பக்கம் புரியும் உங்களுக்கு. இப்போ தஞ்சாவூர் அப்படின்ற என்ன சொல்கிறோம், நம்ம தஞ்சைன்னு சொல்கிறோம். திருநெல்வேலி அப்படின்ற வந்து பார்த்தோம்னா நெல்லைன்னு சொல்கிறோம். சோழநாடு அப்படி சொல்கிறோம்னா சோநாடுன்னு சொல்கிறோம். கோயம்புத்தூர் என்பதை கோவைன்னு சொல்கிறோம். புரியுதா உங்களுக்குங்க? முன்னாடி தஞ்சைன்னு சொன்னாங்க, இப்போ தஞ்சாவூர் தஞ்சைன்னு பேசுகிறோம். திருநெல்வேலி நெல்லைன்னு பேசுகிறோம். சோழநாடை சோநாடுன்னு பேசுகிறோம். கோயம்புத்தூரை கோவைன்னு பேசுகிறோம். இது ஒரு மருவிதானே காணப்படுது, அதே பார்த்தோன்னா மருவுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதிலே வந்து நம்ம இயல்பு வழக்கு பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இரண்டாவதாக தகுதி வழக்கு பார்க்க போகிறோம். தகுதி வழக்கில் மூன்று விஷயங்கள் இருக்கும், பார்ப்போம் என்னன்றதை. ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்காகும். அதாவது நம்ம ஒரு விஷயம் சொல்ல வர்றோம், ஒரு செய்தி சொல்ல வர்றோம், சரியில்லை அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ஒரு சிறப்பான சொல்லாடலை போட்டு கையாளுவோம் இல்லையா, அதை வந்து பார்த்தோன்னா தகுதி வழக்குன்னு பேசுகிறாங்க. அந்த தகுதி வழக்கு வந்து பார்த்தோன்னா மூன்று வகைப்படும் அப்படின்றாங்க. ஒன்று இடக்கரடக்கல், இன்னொன்று மங்களம், இன்னொன்று குழுவுக்குறி. இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி, இந்த மூன்றும் பார்த்தோம்னாக்க தகுதி வழக்கோட கீழே வரக்கூடிய ஒரு செய்திகள். அதில் இடக்கரடக்கல் பார்க்க போகிறோம். இடக்கரடக்கல் பிறரிடம் சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். அதாவது நம்ம பிறர்கிட்ட சொல்ல வர்றோம், அந்த சொல் தகுதியான சொல் இல்லை, அது தகுதியான சொல்ல போட்டு நம்ம பேசுகிறோம். சரிங்களா? அதான் இடக்கடக்கல்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டுகள் பார்க்க புரியும் நமக்கு. எடுத்துக்காட்டு, கால் கழுவி வந்தான், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒன்றுக்கு போய் வந்தான், புரிஞ்சுக்கிட்டீங்களா? குழந்தை வெளியே போய்விட்டது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம வேற சொல்லால் சொல்லுவோம், இங்கே வந்து தகுதியான சொல்லா சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இடக்கரடக்கல். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா மங்களம் பார்க்க போகிறோம். மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பிடுவது மங்களம் என்பர். அதாவது மங்களம் இல்லாத சொற்கள், அமங்கலமான சொற்களை மங்களமான சொல்லால் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அமைப்பு தான் வந்து பார்த்தோம்னாக்க மங்களம் என்பது. சரிங்களா? உங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் பார்க்கும்போது கொஞ்சம் சற்று தெளிவாக புரியும். எடுத்துக்காட்டு பற்றி பார்ப்போம். இப்போ செத்தார் அப்படின்றது துஞ்சினார்னு சொல்கிறோம். ஓலை என்பதை திருமுகம் சொல்கிறோம். கருப்பாடு என்பதை வெள்ளாடு என்று சொல்கிறோம். சுடுகாடு என்பதை நன்காடு என்று சொல்கிறோம். விளக்கை அணை என்பதை விளக்கை குளிரவை என்று பேசுகிறோம். இப்போ செத்தார் என்பது அமங்கலமான சொல், துஞ்சினார் என்பது தூங்கிட்டாரு. சரிங்களா? அப்போ மங்களமான சொல். ஓலை நம்ம தெரிஞ்சது தான், அது திருமுகம்னு சொல்கிறோம். அதே கருப்பாடை வெள்ளாடுன்னு சொல்கிறோம், தெரிஞ்ச விஷயங்கள் தான். சுடுகாடை நன்காடுன்னு சொல்கிறோம். சரிங்களா? விளக்கை அணை என்பது பார்த்தோன்னா அமங்கலமான சொல், குளிரவை என்பது மங்களமான சொல். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுலேயே வந்து பார்த்தோன்னா மூன்றாவதாக குழுவுக்குறி பற்றி பார்க்க போகிறோம். குழுவுக்குறினா பலர் கூடி இருக்கும் இடத்தில் ஒரு சிலருக்கு புரியுமாறு தமக்குள் ஒரு குறியீடு வைத்துக் கொண்டு பேசக்கூடியது. சரிங்களா? நிறைய பேர் இருக்காங்க, அதிகமான மக்கள் இருக்காங்க, அவங்களுக்குள்ள வந்து பார்த்தோன்னாக்க சிலருக்கு மட்டும் புரியும் மாதிரி பேசக்கூடியது குழுவுக்குறி. எடுத்துக்காட்டு புரியும் உங்களுக்கு. இப்போ பொன்னை பரி அப்படின்னு சொல்றாங்கன்னாக்க இது வந்து பொற்கொள்ளர் ஆசாரியை பயன்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. சரிங்களா? அது நமக்கு தெரியுமா? பொன்னை பரி என்பது புரியாது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தா அதே போல ஆடையை காரை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யானை பாகர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஆடையை வந்து பார்த்தோன்னா காரைன்னு சொல்றாங்க. சரிங்களா? பொற்கொள்ளர் எப்படி சொல்றாங்க? பொன்னை பரின்னு சொல்றாங்க. ஆடையை வந்து பார்த்தோன்னா காரைன்னு சொல்றாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா குழுவுக்குறி என்பது. சரிங்களா? புரியுதா?
Press the bell icon on the YouTube app and never miss another update.